அது நமக்கு சேரும்.
இந்த வர வந்து நான்கு வழிச்சாலை பிரச்சனை
சரிங்க,
அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரோடை மாற்றி போடுங்க, ஏன்னா ரோடை நிப்பாட்டிடுங்கன்னு சொல்லி போராடிட்டே இருக்கோம். எங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் நீங்களும் தான் போராடுறீங்க.
சரி, நாங்களும் தானே அதில் போராடுறோம்ல. ஆமாம்,
நாங்கள் ஒரு தடவை உங்களை பார்த்து மனு கொடுத்தோம். அப்போ மொத்தமாக எல்லோரும் வர முடியல வெளியில். அப்போ எல்லோரும் உங்களை பார்க்க இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அண்ணன் சொன்னார், எல்லாரும் உங்களை பார்த்து யாரும் தகவல் சொல்லிடுறோம், உங்களை பார்த்து.
ஏற்கனவே இது பிரச்சனை போராடி முண்டாஸ் போட்டு யார் மேலே?
அது ஜெயராம்
ஜெயராம் மேலே.
உங்களை பார்க்கறதுக்கு
அது தேவையில்லை. நீங்கள் இது மனுலாம் கொடுத்தா நாங்கள் போராடுறோம், நாங்களே போராடுறோம்.
அண்ணன் அண்ணன் ஏற்கனவே வந்துருக்காங்க, எல்லா இதுலையுமே பேசுவாங்க.
நான் போராடுவோம். நீங்கள் இதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் யார் ரோடு போடுறானோ நீங்கள் அவங்க கூட தான் போய் நிற்பீங்க. அதுதான் பிரச்சனையே. போராடுறதுக்கு நான் வரணும், வலிமையை அவனுக்கு கொடுத்துட வேண்டியது.
திரும்ப திரும்ப அதான்
உங்களுக்கு உங்கள் ஊரில் ரோடு போடுறது, சேலத்தில் அவங்க ஊரில் ரோடு போடுறது, அவங்க எல்லாரும் விளைநிலங்களை எடுக்கிறது தான் பஞ்சாயத்து. சிப்காட் தொழிற்சாலை, ஏர்போர்ட்டு எல்லாமே நிலம் தானே பறி போகுது.
நலம் பறிபோகுதுன்னா
ஆ ரோடு இல்லாமல் எப்படி வளருதுன்னு கேட்பாங்க. ரோடு போட்டால் என்ன வளரும்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க.
ஆனால் மூணு பூ நெல் விளையக்கூடிய இடத்த நாசம் பண்ணாங்க. தென் மாவட்டத்திலே மூணு பூ நெல் விளையக்கூடிய இடம்.
இப்போ இந்த பிரச்சனை எத்தனை நாளாக இருக்கு?
ஏழு வருஷம், ஆறு ஏழு வருஷம் எல்லாரையும் பார்த்தாச்சு.
அதுக்கப்புறம் யாரை தேர்வு பண்ணி யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க?
நாங்கள் கடைசியில் நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டோம். எம்பி ஒட்டுமொத்தமாக போட்டோம்.
அவ்வளோதான், அதுதான் ஓட்டு போட்டிருக்கோம்.
போடுங்க, சரி பண்ணுவோம்.
விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து போட்டோம்.
ஆமாம்.
நமக்கு ஒரு பிரச்சனை நாடங்களும் இது மாதிரி மக்கள் பிரச்சனை இல்லை. கன்னியாகுமரினா அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, ஈரோடுனா அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, அங்கே சாயக்கழிவு இதே தான். சிப்காட் தொழிற்சாலைக்கு நிலம் எடுக்கிறாங்க, ஓடி வா. திடீர்னு குடியிருக்கிற வீடை இடிக்கிறாங்க, வாங்க உட்காருங்க. சொல்கிறேன், ஒரு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை, உட்காருங்க உட்காருங்க ஐயா.
ஒன்று போட்டோம்.
என்ன சொல்றீங்க?
நாங்கள் ஏமாந்த புகைப்படத்தை கொண்டாந்து.
நம்ம சரி உட்காருப்பா. நமக்கு ஒரு பகுதியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம அதிலே கவனம் செய்யலாம். நாடெங்கிலும் பிரச்சனை.
நீங்கள் தலைநகரில் எத்தனை பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். சென்னையில் மழை நீர் கழிவு நீர் ஓடாது, சிறிய மழைனாலும் மிதக்கணும், சாலை இல்லை. ரெண்டாவது, திடீர் திடீர்னு மக்களுடைய வாழ்விடங்களை போய் இடிப்பாங்க. கேட்டால் ஆக்கிரமிப்பாங்க, சொல்லுவாங்க ஆக்கிரமிப்பு. நீங்கள் அதில் இருக்க நியாயமான நம்ம கேள்விகளை நீங்கள் பாருங்க. ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்த? இதே பிரச்சனை தான் கரூர்ல இருக்கு. அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த இடத்துல வீடு கட்டி குடியிருங்கன்னு சொன்னதே இவங்க தான்றாங்க. ஒரு பாட்டி ஒரு அம்மாலாம் என்கிட்ட நூறு வருஷமா நான் இருக்கேன், என் குடும்பம் இருக்கு, எங்கள் பரம்பரை இருக்கு, நான் இப்போ என்னை விடிக்க சொல்றாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வினே, நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ண? முத முதல்ல அந்த இடத்துல போய் வீடு அவங்க தொடங்கும் போது என்ன பண்ண? ஏரி, சரி ஏரி, அது குளம், சரி குளம், அரசுக்கு சொந்தமான இடம் சொல்கிறோம் இடம். எப்படி வீடு கட்டி அறுபது வருஷம் வாழ்ந்து அதுக்கு வரி கட்டியிருக்காங்க, மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க, குடும்ப அட்டை கொடுத்துருக்காங்க, வாக்காளர் வாக்குரிமை கொடுத்துருக்குறாங்க, எரிகாற்று இணைப்பு கொடுத்துருக்காங்க, கழிவு நீர் மழை நீர் இந்த காவாவை போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க வீட்டு வரி வாங்கியிருக்காங்க. அறுபது வருஷமாக நடந்து திடீர்னு ஆக்கிரமிப்புன்னு வந்து வருது அப்படின்னா இது யாரோட பிள்ளை? அப்போ அங்கே போய் போராட வேண்டியிருக்கு. திடீர்னு வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ஏக்கர் எடுக்கிறோம் சிப்காட் தொழிற்சாலைன்னு, அது சரி தொழிற்சாலை வளர்ச்சி. இப்போ விவசாயிக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா அவனே முதலாளியாக இருக்கான். இப்போ நீ யாரையோ ஒரு முதலாளியை கொண்டு வர்ற. நாங்கள் ஐயாயிரம் ஏக்கரை நீ பறிச்சிங்கன்னா ஐயாயிரம் ஏக்கரில் எங்கள் விவசாயி நாங்களே எங்களுக்கு நாங்களே முதலாளி. அது எங்கள்கிட்ட தற்சார்பு பொருளாதாரம் இருக்குது. இப்போ என்கிட்ட ஆடு இருக்குன்னா ஆடை விற்றுக்குருவேன், அவர்கிட்ட மாடு இருக்குன்னா உழவுக்கு வாங்கிப்பேன், என்கிட்ட கத்திரிக்காய் இருக்குன்னா அவர்கிட்ட விற்பேன், அவர் தக்காளி இருக்குன்னா வாங்கிப்பேன். எங்களுக்குள்ள பழைய பண்ட மாற்று முறை மாதிரி தற்சார்பு பொருளாதாரத்தில் இருக்கேன். அதை வந்து ஒரு முதலாளி, ஏன்னா முதலாளி ஏன் முதலாளி இல்லை, அரசும் அந்த தொழிற்சாலையை தொடங்கலை. அதுக்குள்ளே என்ன மாதிரி தொழிற்சாலை இருக்குதுன்னு போனால் சாயக்கழிவு, சாயப்பற்ற இந்த பிளாஸ்டிக் நெகிழி தயாரிக்கிற தொழிற்சாலை, நிலத்தை காற்றை நீரை எது விஷமாக்குமோ நாசமாக்குமோ அந்த தொழிற்சாலை. அங்கே வேலை யாருக்குன்னா எனக்கு கிடையாது. சொல்கிறது வளர்ச்சி வேலை வாய்ப்பு அப்படின்னு. எந்த தொழிற்சாலையில் எத்தனை ஆயிரம் தமிழ் இளைஞர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கிடைக்குதுன்னா இல்லை. அதிகமாக சைமா சிப்காட் இதெல்லாம் இருக்கிறது இது கடலூர். சிப்காட் தொழிற்சாலை எல்லா இடத்துலையும் இருக்குது. எவ்வளவு வளர்ந்துருக்கு நாடு? ஆயிரரூவா எங்கள் ஆத்தாள் கொடுக்குற நிலைமையில தானே இருக்குது. ஆயிரரூவா மாதம்னா மா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா தானே. ஒரு இட்லி முப்பது ரூபா, அது தெரியுமா அவங்களுக்கு? அப்போ இந்த நிலைமையில தான் இருக்குது. எங்கே வளர்ந்துருக்கு? சரி, தொழிற்சாலை நம்ம ஒரு கேள்வியை வைக்கிறோம், எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பாக விளைய வைக்கும்? எந்த தொழிற்சாலை உங்களுக்கு உளுந்து பருப்பை விளை வைக்குமோ ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ தொழிற்சாலை வேலை கொடுக்குது, வேலையில் சம்பளம் கொடுக்குது. சம்பளத்தை வச்சு என்ன செய்யறதுன்னா சாப்பிட்லாம்னு. சாப்பாடு யார் கொடுப்பா? அது சம்சாரி தான் கொடுக்கணும், அது நிலத்துல தான் எடுக்கணும். அந்த நிலத்தை நீ பறிச்சுக்கினா சோத்துக்கு மண்ணையா திங்கிறதுனா பதில் இல்லை. மண் இருந்தால் தானே திங்கிறதுக்கு, அதுவும் இல்லை. அப்போ இந்த இடத்துல இந்த இப்போ நம்ம இவர்களை வந்து சொல்லி குறையில்லை. நீங்கள் ஒரு வேர் தெரிஞ்சுக்கணும்ல, பிரச்சனைக்கு வேர். இது எதுவுமே இவங்க கையில் இல்லை. இந்த எட்டு வழிச்சாலை போடுவது, இந்த நாலு வழிச்சாலை போடுவது, இந்த துறைமுகத்தை விரிவாக்கம் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் கட்டுவது, விழிஞம், இந்த இணையம், இந்த காட்டுப்பள்ளியில் வருவது, பிறகு இந்த ஐயாயிரம் ஏக்கரில் விண்ணூர்தி நிலையம் வருவது, இந்த விரிவாக்கங்கள் செய்வது, விண்ணூர்தி நிலைய விரிவாக்கம், இந்த திட்டங்கள்லாம் யாரோடதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. இது வந்து உலக வர்த்தக அமைப்புன்னு ஒன்று இருக்குது, வேர்ல்டு ட்ரேடு ஆர்கனைசேஷன். அவனுடைய தலைவன் தான் உலக வங்கி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவன் என்ன நினைக்கிறான்னா அதான், இந்தியா நூற்றி ஐம்பத்தாறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. தமிழ்நாடு எவ்வளோ வாங்கியிருக்கு? பத்து லட்சம் கோடி. பத்து லட்சம் கோடி வாங்கி, நீங்கள் எடுத்துக்கிறங்க எடுத்துக்கிறங்க எடுங்க, சும்மா எடுங்க. பத்து லட்சம் கோடி வாங்கியிருக்கு, பத்து லட்சம் கோடி வாங்கியிருக்கு. இப்போ இந்த கடன் கொடுத்த முதலாளி, இதை நீங்கள் வந்து அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலம்னு ஒரு ஒரு புத்தகம் இருக்குது. அது ஜான் பெர்கின்னு ஒருத்தன், அவன் அமெரிக்க பொருளாதார அடியாளாக வேலை செஞ்சவன். அவர் ரொம்ப நாள் இருந்தார், இப்போ இருக்காரா இறந்துட்டார் தெரியல, அண்மையில் இறந்துட்டார் நினைக்கிறேன் இல்லையா? அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, நீங்கள் ரொம்ப உள்ளே இல்லாமல் படிக்க வேண்டிய அட்டையிலே எழுதிட்டார். உங்கள் நாட்டு தலைவர்களுக்கு நாங்கள் கடன் கொடுப்போம், கையெழுத்து போட்டுருவாங்க, பொருளாதாரம், தொழில் வளர்ச்சி, பாதுகாப்பு, இதிலெல்லாம் எங்களுக்கு வேலை செய்கிற ஆட்களாக நாங்கள் பயன்படுத்திப்போம். அவங்க உங்கள் நாட்டு தலைவர்கள் அவ்வப்போது அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, ஏர்போர்ட்டு கட்டுதல், இந்த மாதிரி ரோடு போடுதல், துறைமுகம் கட்டுதல், இந்த மாதிரி வேலைகளை செஞ்சு தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வார்கள். இப்போ மெட்ரோ ரயில் ஒன்று வருதுல்ல, அதெல்லாம் அவன் சொல்லி தான் அறுபதனாயிரம் கோடி மெட்ரோ திட்டத்தின் பயன்பாடு, அதை பயன்படுத்துகிற மக்களின் விழுக்காடு புள்ளி ஒன்று கூட இருக்குது. இவன் தான் எல்லாம் கார் வச்சுருக்கான், எல்லாம் மோட்டர் பைக் வச்சுருக்கான். எதுக்கு தாண்டா இந்த மெட்ரோன்னா, நீ மேலே இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது வளர்ச்சின்னு, கீழே அவன் மீத்தேனு, ஈத்தேனு, ஹைட்ரோ கார்பனு என்னென்ன வளம் இருக்கோ அதை செஞ்சிருவான். அவன் சொன்னான்ல, நாடு எங்ககிட்ட இருந்தது, அவங்க வந்தாங்க, யார் வெள்ளைக்காரங்க.
பைபிளை கொடுத்தாங்க. பைபிள் எங்கள் கைக்கு வந்தது, நாடு அவங்க கைக்கு போனதுன்னு. அதுதான் இது. இப்போ இவங்க ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் தலைவர்களை ஒவ்வொரு முறையும் தேர்வு தேர்தலில் வாக்கு செலுத்தி தேர்வு செய்கிறோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது மாதிரி ஒரு தவறு எதுவும் கிடையாது. நீங்கள் தரகர்களை தேர்வு செய்கிறீங்க. இவங்க எதுவுமே செய்ய முடியாது. இந்த இந்த எட்டு வழிச்சாலை, நாலு வழிச்சாலை, இந்த விண்ணூர்தி, இந்த விரிவாக்கம், இந்த துறைமுக விரிவாக்கம்லாம் தனியார் முதலாளிகளுக்கு கொடுக்கப்படுறது. காரணம் என்னென்னா, இந்த பீம்ஸ்டெக் அப்படின்னு ஒரு இது வருது. இந்த சாகர் மாலா அப்படின்னு ஒரு திட்டம் படிச்சுட்டு, சாகர் மாலா, கடல் மாலைன்னு அதுக்கு பேர். இப்போ இந்த திட்டம் வந்து இந்தியாவினுடைய பாரத் மாலாவில் வருது. அதனுடைய கிளை திட்டம் சாகர் மாலா. சாகர் மாலாவினுடைய திட்டம் என்ன அப்படின்னா, நீங்கள் சாலை போக்குவரத்து, நாலு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலை, தொடர்வண்டி போக்குவரத்து, விண்ணூர்தி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கப்பல் போக்குவரத்தில் இணைக்கணும். இப்போ நீங்கள் எதுக்கு இந்த துறைமுக விரிவாக்கம்னு சொல்லுங்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்வோம் அப்படின்னு. இப்போ நீங்கள் அடுத்த கேள்வியை கேட்கணும், எதை இறக்குமதி செய்வீர்கள், எதை ஏற்றுமதி செய்வீர்கள்? அந்த கேள்வி வைக்கணும்ல. எது ஏற்றுமதி செய்யப்படும், எது இறக்குமதி? உன் நாட்டில் இருக்கிற வளமெல்லாம் ஏற்றுமதி செய்யப்படும். அரிசி, பருப்பு, பூண்டு, வெங்காயம் இறக்குமதி செய்யப்படும். விளங்குதா? பருப்பு வெங் வெங்காயம் இறக்குமதி செஞ்சே இல்லை, பருப்பு இறக்குமதி செஞ்சே இல்லை, இதை இறக்குமதி செய்யப்படும். உன்னோட நிலத்தில் எடுக்கிற எல்லா வளங்களையும் சுரண்டி கொண்டு போகிறதுக்கு இந்த கப்பல் போக்குவரத்து, இது பாரத் மாலா. அவனோட திட்டம், முதன்மை திட்டம் வந்து சாகர் மாலா, கடல் மாலை. பிலிப்பைன்ஸ்னு ஒரு நாடு இருக்குது, ரொம்ப சின்ன நாடு. முந்நூற்றி எழுபத்தஞ்சு லட்சம் கோடி ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க்னு ஒரு பேங்க் இருக்குது. அதில் அதில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு லட்சம் கோடி வருது. இந்த இத்தனையும் நாட்டில் எப்படா முந்நூற்றி எழுபத்தஞ்சு லட்சம் கோடி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அது எங்கேருந்துடா வந்திருக்குன்னு தெரினா, அமெரிக்காவில் இருக்க ராக் ராக் பெல்லர் ஃபவுண்டேஷன்லேருந்து வருது. இது எதுக்காக வருதுன்னா, இந்த சாகர் மாலாக முதலாளிகளின் வள கொள்ளை இருக்குல்ல, வேட்டையாடுறதுக்கு இருக்குல்ல, அதுக்கு வசதிக்கு இதெல்லாம் கொண்டு வரோம். நம்ம இதை டெவலப்பு டெவலப்புன்னு நமக்கு சொல்லும்போது காதில் தேனை ஊற்றினோன்னா நம்ம மயங்கிறோம். உங்களுக்கு புரியுதா? வளர்ச்சி ஆம்டாட்டே வேலை வாய்ப்பாம்டா. இப்போ இதில் பீம்ஸ்டெக்னா பங்களாதேஷ், இந்தியா, மியான்மரு, தாய்லாந்து, ஸ்ரீலங்கா இதெல்லாம் சேர்த்து இவனுடைய எக்கனாமிக் கோஆப்ரேஷனுக்கு பேர் தான் பீம்ஸ்டெக் டெவலப்மெண்ட் கோஆப்ரேஷன். அதுக்கு தான் பீம்ஸ்டெக்னு ஒரு திட்டம். தம்பி, ஒன்று நீங்கள் மோடி அடிக்கடி உங்க கூட பேசுவார்னா வெளியில் போய் பேசிட்டு வாங்க. நான் பேசுகிறத கேட்கணும்னா நீங்கள் அணைச்சிட்டு தான் இருக்கணும், இல்லை வெளியில் போய் பேசிட்டு வரணும். ரொம்ப முக்கியமான அழைப்பு அமித்ஷா மோடிட்டு வரும்னா நீங்கள் வெளியில் போய் தான் பேசணும். இதே வேலையை. இது ஒரு அப்போ அந்த மாதிரி அவன் முதலாளிகளின் வளர்ச்சிக்கு தான் இது. இந்த நாலு வழிச்சாலை வேணும்னு கேட்டது யார்? மண்டிக்கிட்டது யார்?
யாருமே மண்டியில்லை.
பாருங்க. எட்டு வழிச்சாலை வேணும்னு கேட்டது யார்? விரைந்து போயிடலாம்ங்கிறான். வேகமாக போகும்போது எரிபொருள் செலவு மிச்சமாங்கிறான். காரில் போ, நீ விண்ணூர்தியில் போ, நீ கப்பலில் போ, ஆனால் எல்லாருக்கும் வயிறு பசிக்கும்ல, நாக்கு வரணும்ல. அந்த வயிறு பசிக்கிறதுக்கு சோறு எங்கேருந்து யார் கொடுப்பான்னு. இப்போ இப்போ இப்படி பார்ப்போம். சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பிடுது. அனுப்புறது யார்? சயின்டிஸ்ட்டு. சயின்டிஸ்ட்டுக்கு சாப்பாடு யார் போடுறது? சம்சாரி. விண்வெளிக்கே விஞ்ஞானி ராக்கெட் அனுப்புனாலும் அவனுக்கு சாப்பாடு விவசாயி தான் அனுப்பணுங்கிற அடிப்படையை இந்த நாடு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்? விவசாயி நாடு ஆளணும், அதுக்கு வழி செய்யணும். சும்மா மனு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், நான் இருக்கேன் வாங்கிட்டு போகிறேன், நானும் போயிட்டேன்னா யார்கிட்ட கொடுக்குறீங்க மனு? அதுக்குள்ளே எச்சரித்து விழித்து கொண்டு ஏதாவது உருப்படியாக ஒன்று செய்யப்பாருங்க. போராடிட்டே சாக முடியாதுல்ல.
முடியாது.
கேரளாவில் இருக்கிற மக்களுக்கு இப்படி நாலு வழிச்சாலை எட்டு வழிச்சாலை பிரச்சனை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
உடனே போராட்டம் பண்ணுவோம்.
வராது, அவன் செய்ய மாட்டான். அங்கே சிப்காட் தொழிற்சாலை வேண்டாம் எனக்கு வந்து இந்த இது நான் போராடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வராது. இதனால் இது தென்காசியில் நமக்கு இது பிரச்சனை. இது அப்போ இருந்து நம்மளும் போராடிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் நம்மளை தாண்டி போட்டுருவாங்கங்கிற பயத்தை கைவிடுங்க. பரந்தூர் விமான நிலைய மக்களுக்கும் நான் அதான் சொன்னேன், இந்த வீடு அடிக்கிற மக்களுக்கு அதான் சொன்னேன், சிப்காட் தொழிற்சாலைக்கு இடத்த எடுத்துருவாங்கன்னு பயப்படுற மக்களுக்கு அதான் சொல்கிறேன்.
உங்க வாயிலிருந்து
நான் இருக்கிற வர அவன் எதையும் செய்ய முடியாது.
உங்கள்ட்ட இருந்து இந்த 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 தைரியம் தான் எங்களுக்கு.
சும்மா சொல்லுவான் எட்டு வழி சாலை போடுறேன்னு. எடப்பாடியில் கல் தான் நீ ஊண்ட முடியும், சாலை போட முடியாது, நான் விட போகிறது இல்லைன்னு என்னை தூக்கி ஜெயிலெலாம் போட்டார். இது போட்டியில் அதெல்லாம் சும்மா. இனி தொடமாட்டான். தேர்தல் வருதுல்ல, தேர்தல் வரும்போது இவங்கெல்லாம் சீமான் பக்கம் போயினாலும் போயிடுவாங்கன்ட்டு தொடமாட்டான். அதெல்லாம் தைரியமாக இருக்கு. போட்டு குழப்பிக்காதிய, நிம்மதியாக இருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
போட மாட்டான். நமக்கு இருக்கிறதே கொஞ்சோண்டு நிலம், அதை விட்டுட்டா சோத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது? ஏற்கனவே வெங்காயத்தை உங்களுக்கெல்லாம் சொல்லணும்ல, வெங்காயத்தை நம்ம இறக்குமதி செஞ்சோம். நம்ம இல்லை, இந்தியா. எங்கேருந்து செஞ்சோம்னு சொல்லுங்க.
எகிப்துல இருந்து பாலைவனம்.
ஈஜிப்து என்ன நாடுன்னு சொல்லுங்க. பாலைவன நாட்டிலிருந்து இவ்வளவு நிலத்தையும் வளத்தையும் இவ்வளவு மனித ஆற்றலையும் வச்சுக்கிட்டு ஒரு நாடு பாலைவன நாட்டிலேருந்து வெங்காயத்தை இறக்குமதி செய்கிறது மாதிரி ஒரு கொடுமை. அவன் எப்படி விவசாயம் செய்கிறான்னு தெரியுமில்ல? பொக்குலின்னு வச்சு மண்ணை பூரா அங்கே தள்ளிடுறான். மணலை தள்ளிட்டு நம்மகிட்ட இருந்து கப்பலில் மண் எடுத்துகிட்டு போகிறான். மண் இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டு போய் பாலித்தீன் சீட்டை கீழே விரிச்சிடுறான்.
விரிச்சு அது மேலே இந்த மண்ணை கொட்டி அதில் வெங்காயத்தை விளைய வச்சு நமக்கு இற ஏற்றுமதி செஞ்சிடா, நம்ம இறக்குமதி செய்யணும். இப்போ என்ன கேள்வி கேட்கணும், வெங்காயத்துக்கு கூட விளைய வச்சு தர முடியல, இந்த வெங்காயங்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நம்ம அல்லாடிட்டு இருந்தோம். அது நடக்கும், கொஞ்ச நாளைக்கு இருக்கும்.
இதே ரோடு கேரளாலையும் வருதுண்ணே. ஆனால் அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவ்வளோ விலை கொடுக்குறான், அதுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கியிருக்கான், யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் இந்த திட்டத்தை அஞ்சு வருஷம் கழிச்சு நிறைவேற்றாங்க. இங்கே வந்து இது எதுவுமே இல்லை.
தம்பி ஏற்கனவே போட்டிருக்குல்ல நெடுஞ்சாலை, இடத்த கொடுத்தவன் யாரு?
ஆமாம்.
மக்கள் தான்.
கடையை இடிச்சிருக்க, வீடை இடிச்சிருக்க, விளைநிலத்தை எடுத்திருக்க, கொடுத்தது யாரு?
ம்.
தேவைன்னா கொடுப்பேன். இப்போ ஏற்கனவே மீனம்பாக்கத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் கிட்ட இருக்குது, ஆயிரத்தி அற ஐநூறு எண்ணூறு ஏக்கர் இருக்குது. இடத்த கொடுத்தது யாரு?
விவசாயிகள் தான்.
நாங்கள் தான். தேவைன்னா கொடுக்குறோம். இப்போ இது தேவையில்லை தடுக்கிறோம். ஏ போதுமையா இருக்கிற ரோட்டில் ஓட்டிக்கிறோம்யா, விடியா வண்டியை இவ்வளோ தானே. அப்புறம் ஒரு ரோடு போட்டால் நாடு வளர்ந்துடும் அப்படிங்கிறத ஒரு ஒருத்தன் சொல்ல தரான் பாருங்க. காரில் போகிறவனை பற்றி கவலைப்படுது நாடு, அவனுக்கு நீரும் சோறும் கொடுக்குற விவசாயியை பற்றி கவலைப்பட தயாராக இல்லை. நான் கூட பட்டேன், சீக்கிரம் போயிடலாம், போய் சீரியல் பார்ப்பேன், சினிமா பார்ப்பேன், வேற என்ன செய்வேன், சிந்திச்சு எதுவும் படைக்க போறியா, யோ போயாங்கிட்டு ஒன்றும் கிடையாது.
இல்லைண்ணே, அந்த ரோடுனால தமிழ்நாட்டினுடைய எந்த சிட்டியுமே டச் ஆகலை. முழுக்க முழுக்க கேரளாவுக்கு தான் ரோடு போடுறாங்க. நம்முடைய நஞ்சைகள் புஞ்சைகள் தோப்பெல்லாம் அழிச்சு எல்லாமே கேரளாவுக்கு தான் போடுறாங்க.
அவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் துறைமுகங்களில் துறைமுகங்களில் இணைப்பாங்க. இது போய் விழுங்கம் துறைமுகத்துக்கு போகும். அந்த துறைமுகத்தை கட்டினது யாருன்னா அதானி. எல்லா நான் சொன்னேனே, விண்ணூர்தி, தொடர்வண்டி, சாலை போக்குவரத்து, எல்லா பயணமும் அந்த அங்கே போய் நிற்கும். இந்த மனுவெல்லாம் கொடுத்து பயன் இல்லை. நான் இருக்கிற வரை எவனும் ரோடு போட மாட்டான், நிம்மதியாக இருக்கும். வாழ்த்துக்கள். நீங்க தொடர்ச்சியா செய்யணும், விடக்கூடாது. ஆ
எடுத்தாச்சு. வாங்க வாங்க.
நல்லா படிக்கணும், அதோட இதையும் செய்யணும். எனக்கு என்ன போயிட்டு வரேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்ல பிள்ளைகளை ஊக்கப்படுத்தும்.
சரிங்க சார்.
இது தேவையில்லாத வேலைன்னு நினைச்சிடாதீங்க.
இல்ல சார், இல்ல சார், அப்படிலாம் இல்ல.
இந்த துறையிலேயே சாதிக்க முடியும்.
Okay sir.
என்ன படிக்கிறதை விட்டு இந்த வேலை என்ன அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் நினைக்காம தான் இன்னைக்கு கூட்டு வந்துட்டேன் சார் உங்களை பார்க்கணும்.
இன்னைக்கு யோகா கற்றுக் கொடுக்குறவனுக்கு இருக்கிற மதிப்பு ஒன்றும் இல்லை.
சரிங்க.